அரசு பள்ளிகளில் 2000 ப்ளஸ் முதுநிலை ஆசிரியர்கள், 2600 ப்ளஸ் பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் 5786 தொடக்கப்பள்ளி ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளது என பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கான பொது மாறுதல் கலந்தாய்வு கடந்த ஜூலை 31ஆம் தேதியுடன் நிறைவு பெற்ற நிலையில் அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள பணியிடங்கள் விவரம் வெளியாகியுள்ளது. இதில் அதிகபட்சமாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் 892 ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருப்பதாகவும், திருவண்ணாமலையில் 720உம், திருப்பூரில் 500 பணியிடங்களும், தருமபுரியில் 413, புதுக்கோட்டையில் 379, சேலத்தில் 289 ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருப்பதாகவும் தெரியவந்துள்ளது. அதே சமயம் சென்னை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஆசிரியர் காலி பணியிடங்கள் எதுவும் இல்லை. இதேபோன்று அரசு பள்ளிகளில் 2000க்கும் மேற்பட்ட முதுநிலை ஆசிரியர் பணியிடங்கள், 2600க்கும் மேற்பட்ட பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள், 5786 இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருப்பது தெரியவந்துள்ளது. என ஒட்டுமொத்தமாக தமிழக அரசு பள்ளிகளில் 10,000க்கும் மேற்பட்ட ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருப்பதாக பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் நடப்பு கல்வியாண்டில் அரசு பள்ளிகளில் மாணவர்களின் எண்ணிக்கை வெகுவாக அதிகரித்துள்ளது. அரசு பள்ளிகளில் மாணவர்களின் சேர்க்கையை அதிகரிக்க வேண்டும் என்கிற முனைப்புடன் செயல்பட்டு வரும் பள்ளிக்கல்வித்துறை அதற்கேற்ப அரசு பள்ளிகளில் ஆசிரியர்களை நியமிக்க வேண்டும் என கல்வியாளர்களும் பெற்றோர்களும் தற்பொழுது வலியுறுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.